Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து நம்ம யமுனா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். காவேரி பற்றி அவள் பேசுறது, அதனால காவேரி வருத்தப்படுறது, இது எதுவுமே என்னால் தாங்கிக்க முடியல. அதனால நம்ம கண்டிப்பாக அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம நிவின் முடிவு பண்ணுறாங்க. உடனே நம்ம யமுனாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் யமுனா ஃபோனை பிக் பண்ணுறதே கிடையாது. அகைன் வாய் அகைன் வந்து நம்ம நிவின் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ யமுனா ஃபோன் அட்டன் பண்ணி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் இப்படி கால் பண்ணுறீங்க? ஆனால் நீங்கள் இப்படி கால் பண்ணுறதுக்கான காரணம் கூட ஏன் அக்காவை வந்து நீ எதுக்காக இப்படி பேசுகிற, காவேரி கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிற, இதை பற்றி தான் நீங்கள் கேட்க போறீங்க அப்படி தானேன்றாங்க. ஆமாம் யமுனா, நீ காவேரி கிட்ட நடந்துக்கிற விதம் ரொம்ப ரொம்பவே தப்பு. காவேரி என்ன தப்பு பண்ணா, எதுக்காக அவளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை நீ கொடுக்குற? தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ. உன் குடும்பத்துக்காக காவேரி எந்த எக்ஸ்ட்ரீம்க்கெல்லாம் போயிருக்கா அதெல்லாம் தெரிஞ்சால் உன்னால் தாங்கிக்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அவளுடைய மனசை ஹர்ட் பண்ணாமல் இருன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது எல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு நிவின். அடுத்தவன் பொண்டாட்டி அவளை வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாங்க யமுனா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.